கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 50ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். ஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு மன வருத்தத்தோடு அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? நான் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று பார்த்தால் ஒரு பக்கத்தில் எனக்கு சமாதானம் இல்லையே, எனக்கு சந்தோஷம் இல்லையே, நான் எவ்வளவோ காரியத்திற்காக பிரயாசப்படுகிறேன், ஆனால் பிரயாசத்தின் பலனை நான் பார்க்கவில்லையே. மற்றவர்களுக்கு நான் நன்மை தான் செய்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை மறந்து போகிறார்களே. நான் யாரையும் துக்கப்படுத்தாமல் சந்தோஷமாய் வைத்திருக்கத்தான் நினைக்கிறேன், ஆனால் என்னை எல்லோரும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே. ஏன்? எனக்கு என்னதான் வழி? நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாய் இருப்பேன்? எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்காதா? நான் சந்தோஷம் அடைய மாட்டேனா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு துக்கம் இவ்வளவு இருக்கிறதே, அதை நீக்குவதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் ஆறுதலாய் பேசக்கூட ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆறுதல் செய்வேன். நீ எப்பேற்பட்ட காயத்தில் இருந்தாலும் சரி, எந்த நபரால் நீ உடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, நொறுக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது மனுஷ வார்த்தைகள் உன்னுடைய இருதயத்தை சோர்ந்து போக பண்ணியிருந்தாலும் சரி, உனக்கு ஆறுதலை கொடுக்க நான் போதுமானவராய் இருக்கிறேன். அநேக வார்த்தைகள் இன்றைக்கு உன்னை உடைக்க செய்து விட்டதோ, உன்னை எழும்ப முடியாமல் செய்து விட்டதோ, ஐயோ நான் நல்லதுதானே செய்தேன், ஏன் எனக்கு இப்படி என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உடைந்த நிலையில், உருக்குலைந்த நிலையில், அநேகரை நம்பி ஏமாந்து போன நிலையில், அநேகருடைய வார்த்தையினால் சோர்ந்து போன நிலையில் அமர்ந்திருக்கிற உங்களை அவர் தேறுதல் அடைய செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு எனக்கு ஆறுதலாவது யாராவது சொல்லுவார்களா என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆறுதல் செய்வார். அது மாத்திரம் அல்ல, உங்களுடைய உடைந்த உள்ளத்தை, நொறுக்கப்பட்ட இருதயத்தை பார்க்கிற அவர் அதை தேறுதல் அடையும்படி செய்வார். அது மாத்திரம் அல்ல, இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை வனாந்திரமாயிருக்கலாம், அவாந்திர வெளியாயிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் அதை அவரின் தோட்டத்தை போல அவ்வளவு அழகாய் மாற்றுவார், அவ்வளவு வண்ணமுள்ளதாய் மாற்றுவார். அது மாத்திரம் அல்ல, இன்றைக்கு உங்களுடைய வீடுகளில் அழுகையின் சத்தமும் சண்டையின் சத்தமும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தின் சத்தத்தையும் மகிழ்ச்சியின் சத்தத்தையும் துதியின் சத்தத்தையும் கீத சத்தத்தையும் நிச்சயம் உண்டு பண்ணுவார். ஆனால் யாருக்கு ஆண்டவர் இதை செய்வார் தெரியுமா? நீதியாய் உண்மையாய் அவரை தேடுகிறவர்களுக்கு, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு தான் இதை செய்ய முடியும். தேவ ஜனமே, மனுஷர்கள் என்னை ஆறுதல் படுத்த மாட்டார்களா என்று அங்கலாய்க்கிற உன் அங்கலாய்ப்பு ஆண்டவருக்கு தெரியும். அவர் உன்னை ஆறுதல் படுத்துவார், தேறுதல் படுத்துவார். உன்னுடைய குடும்பத்தில், உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு இணை புரியாத, இணையில்லாத சந்தோஷத்தையும் ஒருவரும் உன்னிடத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாத ஆனந்தத்தையும் கொடுப்பது நிச்சயம். நீ உண்மையாய் அவரை தேடி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாயானால். ஆகவே இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள், ஆனந்த சந்தோஷத்தை அனுபவியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.